நான் உங்கள் காப்பி கடை பெர்னாட். இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம இன்றைக்கி இருக்க பெரிய பிரச்சனை அப்படின்னா அந்த பொருளாதார பிரச்சனை. இந்த எல்லாருக்கும் இருக்கிற பெரிய பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. இது ஏன் நம்ம எடுத்தோம் அப்படின்னா, இன்றைக்கி பார்த்தோம்னா நிறைய பேருக்கு என்ன செய்ய முடியலன்னா, குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, பெரிய கடன் பிரச்சனை சிக்கிறத பார்க்குறோம். ஒவ்வொரு ஸ்டெப்பு எடுக்கிறாங்க, ஆனால் அவங்க முடியலை. எப்படி சிக்கினாங்க, இல்லை எப்படி அவங்க வெளியில் வந்தாங்க, அதை தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேர் என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு கூட்டம் மேலே போயிட்டுருக்கு, மேலே நல்லா வாழ்ந்த ஒரு கூட்டம் கீழே வந்துக்கிட்டு இருக்கு. எங்கே தவறு செஞ்சாங்க? ஏன்னா இதில் நீங்களும் இருக்கிறீங்க, இதில் நானும் இருக்கிறேன். அதை குறித்து என்ன செஞ்சேன்னா, இதில் நானும் பெரிய பிஸ்னஸ், பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணோம், பெரிய லெவலில் லாஸ் ஆகிருக்கேன். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, என்ன இருக்குன்னா கிட்டத்தட்ட பார்க்க போனால் ஒரு ஒரு கோடிக்கணக்கில் கூட என்ன செஞ்சிருக்கேன், பெரிய லாஸ் பண்ணியிருக்கோம். நிறைய கடை வச்சுருந்தேன். அது எப்படி லாஸ் பண்ணோம், எப்படி அதுலேருந்து மேலே வந்தோம், எப்படிலாம் அதை நம்ம உதவி செஞ்சுது, யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணாங்க, அதை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொருளாதாரம், பொருளாதார உயர்வு. பொருளாதாரத்தை ரெண்டாக பிரிக்கலாம். ஒன்று பொருளாதார உயர்வு, பொருளாதார குறைவு, பொருளாதார வீழ்ச்சின்னு சொல்லலாம். அதில் மெயினாக என்ன பண்ணால் பொருளாதார உயர்வு. இந்த பொருளாதாரத்தில் உயர்ந்து ஒருத்தர் இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா, ஆல்ரெடி ஒரு குழந்தை பிறக்குது, அந்த குழந்தை பிறக்கும் போதே அதுக்கிட்ட சொந்த வீடு இருக்கும், சொந்த கார் இருக்கும், நிறைய பணம் இருக்கும், ஒரு ஆஸ்தி இருக்கும். அப்போ அந்த குழந்தை படிக்கும்போது என்ன செய்யுதுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஒருவேளை அந்த அந்த ஸ்கூலே அவங்க அப்பா என்ன இருப்பாங்க, ஸ்கூலையே அவங்க கட்டி வச்சுருப்பாங்க, காலேஜ் அவங்கள்ட்ட இருக்கும். அப்போ அந்த குழந்தைக்கு என்ன செய்யுதுன்னா தடை இல்லை, படிப்பாங்க. அடுத்த கட்டத்தை என்ன பண்ணுவாங்க, ஃபாரின் போயிடுவாங்க, அங்கே படிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன செய்யுதுன்னா இங்கே ஒரு பெரிய பிரச்சனையும் என்ன செய்யலை, இல்லை. அவங்க என்ன அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அரசியல் பின்புலம் அவங்களுக்கு இருக்கும், நிறைய என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்தை அவங்க போயிட்டே இருப்பாங்க. அதுக்கு முன்னாடி என்ன செய்ய போகிறேன்னா, ஒரு சின்ன ஒன்று ஒரு கணக்கை சொல்லிட்டு நான் என்ன செய்ய போகிறேன் உங்களுக்கு அடுத்து வர போகிறேன். இங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான். என்ன பண்ணுறான், கையில் என்ன பண்ணியிருக்கான், கொஞ்சம் பணம் கொண்டு போகிறான். இந்த பணத்தை கொண்டு போய் பேங்க்ல போடுறான். அந்த பேங்க்ல என்ன ஆகுதுன்னா, அவன் கையில் உள்ள பணத்துக்கு டபுள் பங்கா தர்றாங்க. இந்த பேங்க்ல இருந்து கொண்டு போய் லேண்டு வாங்குறான். மீதி பணத்தை கொண்டு போயிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பணத்துக்கு லேண்டு வாங்குறான். மீதி பணத்தை கொண்டு போய் மறு பேங்க்ல போடுறான், அங்கேயும் டபுளாக தர்றாங்க. அதுல இருந்து என்ன பண்றான், ஒரு லேண்டு வாங்குறான். மீதி பணத்தை கொண்டு போய் இந்த பேங்க்ல போடுறான். இந்த பேங்க்ல இருந்து அதுவும் டபுளாக தர்றாங்க. மீதி கொண்டு லேண்டு வாங்கிடுறான். இப்போ இந்த லேண்டை வாங்கி முடிக்கும்போது அவன் கையில் ஒன்றுமே இல்லை. அப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, அவன் எவ்வளோ பணம் அவன் கையில் கொண்டு போனான், எவ்வளோ பணம் இந்த பேங்க்கில் போட்டான், இந்த லேண்டை என்ன ரேட்டுக்கு வாங்கினான். அப்போ இந்த 3 லேண்டு வாங்கும்போது முடிக்கும்போது கையில் ஒன்றுமே மீதி இல்லை. அப்போ ஒவ்வொரு பேங்க்லேயும் எவ்வளோ பணம் போட்டான், இந்த லேண்டை என்ன விலைக்கு வாங்கியிருப்பான், அதை பற்றி என்ன பண்ணுங்க கொஞ்சம் பாருங்கள். மீதி என்ன செய்யலாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.